தமிழக பாஜகவில் மீண்டும் உட்கட்சி மோதல். Annamalai vs Tamilisai அதிர்ச்சியில் டெல்லி மேலிடம். அதாவது தமிழக பாஜகவில் அடுத்த மாநில தலைவர் யார் என்ற மோதல் தீவிரமடைந்து வருகிறது. குறிப்பாக இந்த போட்டியில் Annamalai vs Tamilisai இடையே கடுமையான போட்டி நிலவி வருவதாக கூறப்பட்டு வந்த நிலையில்தான் இன்று அதை நிரூபிக்கும் வகையிலான சம்பவங்கள் அரங்கேறி உள்ளன. அந்த வகையில் தமிழிசை சவுந்தரராஜன் பாஜக மாநில தலைவராக இருந்தபோது தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும் என்ற முழக்கத்துடன் வலம் வந்தார். இதை ஆரம்பத்தில் ட்ரோல் மெட்டீரியலாக நெட்டிசன்கள் பார்த்தாலும் தமிழிசையின் தலைமை தமிழகத்தில் பாஜகவை பற்றிய பேச வைத்தது. தமிழிசைக்கு அடுத்தபடியாக தமிழகத்தில் பாஜகவை பெரும் வளர்ச்சிக்கு கொண்டு சென்றவர் என்ற பெருமை Annamalai க்கு உண்டு. அதேபோல்தான் தமிழிசைக்கு பிறகு அடுத்த ஒரு சீனியர் லீடர் தான் அடுத்த தமிழக தலைவராக வருவார் என அனைவரும் ஆர்வத்துடன் காத்து கொண்டிருந்த நிலையில் தமிழக இளைஞர்களிடையே பாஜகவை வலுப்படுத்த துடிப்பான இளம் தலைவரை தேடிக்கொண்டிருந்தது பாஜக தலைமை. பாஜகவின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்காகவே வந்தது போல் கட்சியில் இணைந்தார் கர்நாடக மாநிலத்தின் ஓய்வு பெற்ற IPS அதிகாரியான Annamalai. குறிப்பாக மக்களவைத் தேர்தல் முடிவுகளில் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியவில்லை. இந்த தேர்தல் மூலமாக எப்படியாவது மத்திய அமைச்சர் பதவியை பிடித்துவிட வேண்டும் என தமிழிசையும் Annamalai யும் லாபி செய்ததாக கூறப்படுகிறது. அதிமுகவுடன் கூட்டணி சேராதது மட்டுமல்ல, பாஜகவில் நிலவும் உட்கட்சி பூசலும் தோல்விக்கு முக்கிய காரணமாக கருதப்பட்டது. மேலும் பாஜக சீனியர்களை பின்னுக்கு தள்ளிவிட்டு Annamalai தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி ப்ரொமோட் செய்து கொள்வது சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறது. இதையெல்லாம் தாண்டி தமிழ்நாடு பாஜகவில் மாநில தலைவராக Annamalai பொறுப்பேற்றுக் கொண்டதிலிருந்தே அவருடைய அணுகுமுறையில் விருப்பம் இல்லாத போதும் பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன் உள்ளிட்ட சீனியர்கள் அதனை வெளிப்படையாக கண்டுகொள்ளவில்லை. ஆனால் முன்னாள் மாநில தலைவரான தமிழிசை சவுந்தரராஜன் Annamalai யை வெளிப்படையாக விமர்சித்து வருகிறார். இதற்காக தெலுங்கானா ஆளுநர் பதவியை உதறி தள்ளிவிட்டு தென் சென்னை தொகுதியில் MP பதவிக்கு போட்டியிட்ட தமிழிசை சவுந்தரராஜன் இரண்டாம் இடம் பிடித்தார். இதன் மூலம் தமிழகத்தில் தனக்குள்ள செல்வாக்கை பாஜக தலைமையிடம் நிரூபித்தார். இதனால் அவரே மீண்டும் தமிழக பாஜக தலைவராக நியமிக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் அதனால்தான் ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தமிழகத்திற்கு திரும்பி வந்ததாகவும் கூறப்பட்டது. ஆனால் சமீபத்தில் வெங்கையா நாயுடு இல்ல திருமண விழாவில் Annamalai மீது அமித்ஷா காட்டிய நெருக்கம் இந்த முறையும் பாஜக மாநில தலைவராக அவரே நீடிப்பார் என்பதை உறுதிப்படுத்தி வருகிறது. இதனால் நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன் போன்ற சீனியர்கள் அப்செட்டில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் Annamalai ராஜினாமா செய்யப்பட்டால் தமிழிசை சவுந்தரராஜன் தமிழக பாஜக தலைவராக நியமிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் பாஜக மூத்த தலைவர்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறது. இந்த தகவல் Annamalai ஆதரவாளர்களை சற்று பதட்டமடைய வைத்து வருகிறது.